இயக்குனர் பாலா அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீடியாவை சந்திச்சு நிறைய பேசிட்டே இருக்காரு.
ம், ம்.
அழலாம் செஞ்சாரு. அவர் பொண்ணை பத்தி ரொம்ப உருக்கமா பேசினாரு. வணங்கான் படத்தை ப்ரமோஷனுக்காக நிறைய பேசினாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து ஒன்று சொன்னார். அவர்கிட்ட கேட்டிருக்க, நீங்கள் மிக திறமையான டேரக்டர், மணிரத்னமே உங்களை பார்த்து நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு யாரெல்லாமோ பாலிவுட் போயிட்டாங்க, நீங்கள் போலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சேது படம் எடுத்தோடனே பாலிவுட்ல அதை ரீமேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்துச்சாம்.
வாய்ப்பு வந்துச்சு. அந்த நேரத்திலே வந்துச்சு.
சல்மான் கான் தான் சேதுவை ஹிந்தியில் ரீமேக் பண்ணி நடிச்சாரு. அந்த படம் அங்கே பெருசாக ஓடலை. அப்போ பாலா தான் முதல்ல அதை டைரக்ட் பண்ண போயிருக்காரு. அதை அவர் வந்து ஓப்பனாக சொல்லலை, சூசகமாக தான் சொல்லியிருக்காரு. என்னன்னா அதில் என்ன சொன்னாங்களாம், ரெண்டு மணி நேரத்துக்கு சல்மான் கானுக்கு பதிலாக டூப் போட்டு ஒரு ஆளை வச்சு எடுக்க சொன்னாங்களாம்.
ம், ம்.
இங்கே சேதுக்காக விக்ரம்.
இல்ல, பாலாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த நேட்டிவிட்டி, அந்த தத்ரூபம் வந்து இருக்கணும்னு ரொம்ப விரும்பக்கூடியவர்.
உண்மை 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 உண்மை.
பாலாட்டெல்லாம் வேலை பார்க்கறது நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு.
கஷ்டம்,
பட் இருந்தாலும் அவருடைய போர்ஷன்ல அவருடைய எண்ணம் படி விட்டுட்டோம்னா படத்துல உள்ள சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஒரு
நல்லா வரும். அதுக்கு வந்து சில நேரங்கள்ல அது ஒர்க் அவுட் ஆகும், சில நேரங்கள் இதாகும். அதுக்கு ஆதித்ய வர்மா படம் வந்துச்சு, வர்மா வராம போச்சு. அதை பத்தி அவர் பேச விரும்பலன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா அந்த சல்மான் கான் படத்துல பாலா ஒர்க் பண்ணும்போது ரெண்டு மணி நேரம் டூப் போடணும் அப்படின்னாங்க. இங்க விக்ரம் வந்து எல்லாமே அவரே நடிச்சார், உடம்பு உருக்கி. அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷலா இருந்துச்சு.
இப்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சியில கூட சசிகுமாரை உட்கார வச்சுட்டு ஒரு நகைச்சுவை அந்த ஆர்டிஸ்ட் வந்து கூட பாலா மாதிரி இமிடேட் பண்ணி காமிச்சாரு.
ஸோ ம் ம் ஆமா
அப்போ அவருடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத சசிகுமார் ஆமா ஆமான்னு சொல்லி நிறைய ஒத்துக்கிட்டாங்க. ஸோ பாலாட்ட வந்து நிறைய யதார்த்தம் உண்டு.
ஆமா
அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முள்ளு மாதிரி பார்க்கப்படக்கூடியவர்.
உண்மை.
முள்ளுக்குள்ள ஒரு ரோஜா இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல வர ரொம்ப தாமதம் பண்ணியிருக்காரு சல்மான் கான் மேல அந்த குற்றச்சாட்டு உண்டு. அதனால நான் கிளம்பி வந்துட்டு அந்த படத்தை டைரக்ட் பண்ணல அப்படின்னு சொன்னார். ஒருவேளை அதை அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு பாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம்.